உங்களுக்கு வேணா நீ வேணா என்ன புருஷனா வச்சுக்கங்க, நான் எதுவும் சொல்லலன்னு.
அடி செருப்பால.
ஆடா.
ஏன்டா உன்னை வீடு காட்டி கொடுத்தியன்ற ஒரு நன்றிக்காக இவ்ளோ பண்ணா என்னைய பொண்டாட்டின்றியா நீ?
ஆ. ஏங்க எல்லாம் நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்தா நீ இப்படி மாட்டிக்க சத்தம்.
என்ன சொல்றானு?
வாடா வாடா, வெளில வெளில வாடா.
நான் வரேங்க, இருங்க. கேட்டாருங்க.
ஆசையில சொன்னானா?
ஓ, உனக்கு அந்த மாதிரி என்ன பார்த்தா ஆசையா இருக்கா?
பாத்தீங்களா? குத்துங்க, போடுங்க.
ஆ,
பாத்தீங்களா? குத்துங்க.
நான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கு மேல உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னெல்லாம் தேடி வந்த செருப்பால அடிப்பேன் நாய.
ச்சே, இவனை நம்பி வந்தா இவனுக்கு ஆல்ரெடி 7-8 பொண்டாட்டி இருக்கும் போல.
அடுத்த புடிச்ச ரூட்டு விடலையா? உனக்கு வெக்கமா இல்ல?
யார் யார் புருஷனை ரூட் விட்டா? உன் புருஷன் தான் என்ன ரூட் விடுறான்?
ஆ கையை பிடிச்சிருக்க, நீ முன்னாடியே போற.
யார் உன் புருஷன் தான் ஏன் கையை பிடிச்சி இழுத்தா?
ஏய், யாரு யாருக்கு புருஷா?
என்ன
என்ன ஏழை விடுறீங்களாடா?
அவன் கையை பிடிச்சிருக்க, நீ பின்னாடியே போற.
அவனை சொல்ல சொல்லு, உன் புருஷனே
சத்தியமா என் புருஷன்.
சொல்ல சொல்ல அவனை.
ஏய், யார் யாருக்கு புருஷா?
என்ன?
தேவையில்லாதெல்லாம் பேசாத. நீங்க வாங்க, நம்ம பேசி முடிவு பண்ணோம். கிட்ட வாங்க. நீங்க சொன்ன உங்க பாருங்க, தயவு செய்து அவ சொல்றதுக்கு நம்பாதீங்க.
என்ன பேசி முடிவு பண்ண போறீங்க?
அவ நான் அப்பயே சொல்லியிருக்கேன், ஒரு பைத்தியம்.
அவங்க தான் சொல்றாங்க உங்க புருஷன் உங்க புருஷனே.
எங்க புருஷன் எங்க புருஷன் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி அது கிடையாது, எதுவும் உண்மை கிடையாது. சும்மா தேவையில்லாத பேசுறது, அவ பேச்சு கட்டிட்டு. உங்களுக்கு வேணா நீ வேணா என்ன புருஷனா வச்சுக்கங்க, நான் எதுவும் சொல்லலன்னு.
அடி செருப்பால.
ஆடா.
ஏன்டா உன்னை வீடு காட்டி கொடுத்தியன்ற ஒரு நன்றிக்காக இவ்ளோ பண்ணா என்னைய பொண்டாட்டின்றியா நீ?
ஆ. ஏங்க எல்லாம் நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்தா நீ இப்படி மாட்டிக்க சத்தம்.
என்ன சொல்றானு?
வாடா வாடா, வெளில வெளில வாடா.
நான் வரேங்க, இருங்க இருங்க. ஏங்க
தூக்கி அப்படியே அடி.
ஏண்டா உன்னை வச்சுக்கிட்டு என்னோட வேலை ஈஸியா முடிக்கலான்னு பார்த்தா நீ என்னடானா என்ன கல்யாணம் பண்ற அளவுக்கு போயிட்ட.
ஏங்க ஏதோ ஒரு ஆசையில சொல்லிட்டுங்க.
பாத்துக்கோங்க.
ஏங்க நீங்க அவ பேச்சு கேட்டாருங்க.
ஆசையில சொன்னானா?
ஓ, உனக்கு அந்த மாதிரி என்ன பார்த்தா ஆசையா இருக்கா?
பாத்தீங்களா? குத்துங்க, போடுங்க.
ஆ,
பாத்தீங்களா? குத்துங்க. நீங்க சொன்னீங்க என்ன திட்டுறீங்களே, இப்ப நின்னு வரைக்கும் என்ன பண்ணு சொன்னீங்களே.
போயிருட்டா தேவையில்லாத வேசத்துக்கு பாரு, போற பக்கம் பிரச்சனை மாட்டேங்கிற நீ.
என்ன?
உங்க பாருங்க, தேவை யாருங்க நல்லா பண்ணாங்க?
நல்லா பண்ணீங்க.
நீங்க தேவையில்லாத பாத்துக்க.
இப்பயே உங்களை புருஷனா ஆக்குறேன், கொண்டாடி ஆக்குறேன்.
புரியுதுங்களா? உங்களுக்கு நீ என்னென்ன செஞ்சிருக்கேன்? நான் எத்தனை வீடு பார்த்து அலைஞ்சிருக்கேன்? 10 வீடு.
ஓ, சொல்லி காட்டுறியா?
இப்பயே உங்களை கொண்டாடி ஆக்குறேன்.
நான் சொல்லிலாம் காட்டலங்க, நான் சொல்லி காட்டலங்க.
சொல்லி காட்டுறியா?
ஒரு நிமிஷம்.
நீ காட்டுனா குச்சி வீட சொல்லி காட்டுறியா?
ஏங்க நாங்க ஒரு 10 வீடு காட்டி 10வது வீடு தான் காட்டிட்டேன். தேவையில்லாத வேலை பண்ணாங்க பாரு. நான் வந்து உங்க பின்னாடி வந்துட்டு பாரு.
பாரு, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கு மேல உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னெல்லாம் தேடி வந்த செருப்பால அடிப்பேன் நாய.
ஏய் நில்லுங்க நில்லுங்க, போகாதீங்க, தயவு செய்து சொன்னா கேளுங்க, தயவு செய்து தயவு செய்து போகாதீங்க.
என் பின்னாடி வராத.
மாடி சந்தோஷம் மாடி உனக்கு என்ன ஜாலி?
ஜாலி.
உனக்கு சந்தோஷம் மாடி போயிட்டா.
எனக்கு ஜாலி.
இப்ப எப்படி அவளை போய் ஆட்டோ கடை அடிக்க, எப்படி வீட்டு கடை அடிக்கிறது, எப்படி ஆட்டோ டிவி கட்டுறது?
எனக்கு சந்தோஷம்.
யாருக்கு உனக்கு சந்தோஷம் மாடி? இப்ப நான் எங்க போய் ஆட்டோ கடை அடிப்பேன்? எப்படி அடிப்பேன்? என் வேலைக்கு ஓட வச்சு யாரு யாரு?
மாதிரி கத்து.
நான் தாண்டி ஏரியாவுக்கு அனுப்புறேன். இன்னைக்கு பாக்குறேன்னு நினைக்க அவளை நான் இங்க பாரு, அவளை என்ன திருப்பி போய் அவளை நான் பேச சமாதானப்படுத்தல. அவள் என்ன நடக்குன்னு தெரியாது. ஆ.
ச்சே, இவனை நம்பி வந்தா இவனுக்கு ஆல்ரெடி 7-8 பொண்டாட்டி இருக்கும் போல. வாண்டடா வந்து தானா ஆடு மாட்டிச்சு. இது என்னடானா எப்படியோ இவனை வச்சு ஒரு வருஷம் ஓட்டுடலான்னு பார்த்தா இந்த மூதேவி ஒரு மாதம் கூட வரல. எங்களை கூப்பிட்டு வந்து இந்த நாடு ரோட் காட்டில் உட்கார வச்சுட்டான். இவனை வச்சு டைமு தான் வேஸ்ட் ஆச்சு இவ்வளோ நாள்.